இன்னைக்கு பாத்தீங்கன்னா annamalaiன்னு ஒருத்தர் வந்த பிறகுதான் annamalaiன்னு ஒருத்தர் வந்த பிறகுதான் தமிழகத்துடைய அரசியலையே மாத்தி அமைச்சக்கூடிய மனுஷன் annamalai தான். ஆனா இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த திமுக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே விற்கக்கூடிய சூழ்நிலை தான். ஆனா அவர் இருக்கிறதுனாலதான் இவங்க எந்த தப்பு செஞ்சாலும் உடனடியாக அதை கண்டுபிடிச்சு இந்த தப்பு இது நடக்குது இது நடக்குதுன்னு இன்னைக்கு தமிழக மக்களுக்கும் மீடியாவுக்கும் எடுத்து இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு annamalai தான். ஆனா இன்னைக்கு annamalaiயை மாத்த போறாங்கன்ட்டு இந்த மீடியாலாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு இந்த மீடியாலாம் annamalai மாத்த போறாங்க, annamalai இதோட இல்ல, annamalai மாட்டினா தமிழகத்துக்கு மிகப்பெரிய சாவக்கேடு நம்ம தமிழகத்துக்கு. ஏன்னா மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் annamalai. annamalai வந்த பிறகுதான் தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றமே வந்திருக்கு. அதை எல்லாரும் ஒத்துக்கணும். தமிழ்நாட்டில் உள்ள யார் யார் என்னென்ன தவறு பண்றான், எங்கெங்க பண்றான்னு மிகப்பெரிய அந்த ஊழல்லாம் வந்து வெளியில கொண்டுட்டு வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு பயந்துகிட்டாவது இன்னைக்கு உள்ள அமைச்சர்கள் நிறைய தவறுகளை வந்து குறைச்சிக்கிட்டாங்க. அதாவது தவறுகளை பண்ணல, தவறுகளை குறைச்சிருக்காங்க. ஆனா annamalaiன்னு ஒருத்தர் இல்லைன்னா இங்க எதிர்கட்சின்னு ஒண்ணு இல்லாத போய் ஒட்டு மொத்தமும் இவங்க எந்த முடிவு எடுத்தாலும் அதை கேள்வி கேட்கறதுக்கோ அதுக்கு ஆணித்தரமா ஆதாரபூர்வமா எடுத்து சொல்றதுக்கு ஒரு ஆளுக்கு இல்லாத போயிடும், ஒட்டு மொத்தமும் இல்லாத போயிடும். ஏன்னா இன்னைக்கு நீங்க எல்லாரும் பாத்துட்டு இருப்பீங்க, திமுக திமுக கூட்டணி எல்லாம் இன்னும் வந்து தவற சுட்டி காட்டுறதே அவங்களுக்கு திராணியே கிடையாது, முட்டு கொடுத்துட்டு தான் நிக்கிறாங்க. அதே போல இந்த எதிர்கட்சிகள் பாத்தீங்கன்னு வச்சுங்க, இந்த பக்கம் போனா இவங்க தப்பா நினைப்பாங்களா, இந்த பக்கம் இவங்க தப்பா நினைப்பாங்களான்னு அப்படின்ற மாதிரி அவங்க நியாயத்தை பேசுறதே இல்ல. எதிர்கட்சிகளும் ஜால்ரா போடுறதான் பண்ண, ரொம்ப அதிமுக பேசுனா நம்ம மேல கேஸ் போட்டுருன்ற பயத்துல அவங்க பேசுறதே இல்லை. எதுக்குமே அஞ்சாம ஒரே சிங்கம் annamalai மட்டும்தான். அந்த annamalaiயை தூக்குறதுக்கு இன்னைக்கு பல பல முனையில தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. அந்த annamalai தூக்கிட்டோம்னா நம்ம தமிழ்நாட்டுல நம்ம சௌகரியத்துக்கு அரசியல் செய்யலான்னு ஒட்டுமொத்த அரசியல் கட்சிக்கும் அந்த சந்தோஷம். ஆனா ஒட்டுமொத்த அரசியல் கட்சிக்கு சந்தோஷம் இருக்கலாம், ஆனா ஒட்டுமொத்த மீடியாவும் சந்தோஷப்படுது பாருங்க. அந்த மீடியா அதுதான் பெரிய கொடுமை. என்னன்னா, மூத்த பத்திரிகையாளர் மணி தான் சொல்லுவார், இந்த மீடியால முட்டு கொடுக்கறது தான் இந்த மீடியா ஆகி ஒரு நல்ல ஒரு ஒரு யோக்கியமான மீடியா ஒண்ணு கூட இல்லைன்றார். ஆனா அதே போலதான் இன்னைக்கு மீடியா பூரா இன்னைக்கு ஒரு முட்டு கொடுக்கறதா இருக்க தவிர ஒரு தவற சுட்டி காட்டுற மீடியா ஒண்ணு கூட இல்லை. எல்லாமே காசு வாங்கிட்டு ஜால்ரா போடுறதுக்கு தான் இந்த மீடியா பூரா இருக்கு இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. அதனால இதை மாத்தணும்னா எல்லாருமே annamalaiக்கு ஆதரவு கொடுப்போம். மீண்டும் அவர் மாநில தலைவரா வரணும். அப்படி அவர் மாநில தலைவரா வரலன்னா தமிழகத்தை யாராலும் கவர்ந்து பண்ண முடியாது. காமராஜர் ஆட்சி அமைப்போம் அமைப்போம்னு அவர் இறந்த பிறகு சொல்லிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே காமராஜர் போல ஒருத்தர், காமராஜரை போல annamalai இன்னைக்கு நீதி நேர்மையும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவரை மாத்துவதற்கு இத்தனை கங்கணமா, உள்கட்சியிலும் சரி வெளிக்கட்சியிலும் சரி, என்ன எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அவரை தோக்கடிக்கிறீங்க, தோக்கடிக்க முயற்சி பண்றீங்க, வெளியேற்ற முயற்சி பண்றீங்க. எல்லாரும் சேர்ந்து மீ எல்லாரும் சேர்ந்து அவர் வரணும். அப்படி அவர் வரலன்னா தமிழகத்தை யாராலையும் காவந்து பண்ண முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.